கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் இரவு இரவு முழுவதும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வம் உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பகல் முழுவதும் தியானமா இருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். நீதிமான்களை தேவ சபை நிலைநிற்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். நீதிமான் நியாயத்தீர்ப்பு நிலைநிற்கச் செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட செய்கிற ஆவியானவர்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் தன் காலத்து தன் கனியை த- தர செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷனை இலை உதிரா இருக்கிற மரத்தை போல் செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். என்னை துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல் இருக்க செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமல் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பாவியுடைய வழியில நிற்காமல் இருக்க செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறோம். துன்மார்க்கருடைய வழியை அழிய பண்ணுகிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறோம். துன்மார்க்கரை காற்று பறக்கடிக்கும் பதரை போல் செய்கிற தெய்வமே உம்மை நாங்கள் வணங்குகிறோம். ஆமேன். தீர்மானத்தின் விவரத்தை சொன்ன பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. ஒரே பேரான குமாரனை நமக்காக மனுஷகுமாரனாக தந்தருளின பிதாவே ஆகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. குமாரனாகிய தேவனை சீயோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணின பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. உம்மை அண்டிக் கொள்ளுகிற யாவரையும் பாக்கியவான்களாக மாற்றுகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்மை முத்தம் செய்கிற யாவர் மேலும் கோபங்கொள்ளாமல் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்மை முத்தம் செய்கிற யாவரும் வழியிலே அழியாமல் இருக்கும்படி செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினவர்களை பார்த்து நகைக்கின்ற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாக எழும்பி நின்றவர்கள் இகழ்கின்ற ஆவியானவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறவர்களை கலங்க பண்ணுகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களை உணர்வடைய செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்க பண்ணுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. ஜனங்களை பயத்துடனே நடுக்கத்துடனே கர்த்தரை சேவிக்கிற செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி.
ஜாதிகளை இருப்பு கோலால் நொறுக்கி உடைத்து போடுகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறோம். ஜாதிகளை குமாரனுக்கு சுதந்திரமாக கொடுக்கிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறோம். பூமியின் எல்லைகளை குமாரனுக்கு சொந்தமாக கொடுக்கிற தெய்வமே உம்மை வணங்குகிறோம். ஆமேன். தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. நான் கூப்பிட்ட பொழுது எழுந்தருளுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. ரட்சிப்பை உடையவராக இருக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் கேடகமாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் மகிமையாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் தலையை உயர்த்துருமாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் படுத்து நித்திரை செய்த போது என்னை தாங்குகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் விழித்து கொண்ட பொழுது என்னை தாங்குகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் பதினாறாயிரம் பேர் படையெடுத்து வந்தாலும் என்னை ரட்சிக்கிற ஆவியான தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஜனத்தின் மேல் தேவருடைய ஆசீர்வாதம் இருப்பதினால் உமக்கு கோடான கோடி நன்றி. என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து என்னை ரட்சிக்கிற கேடகமா இருக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை ரட்சிக்க துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்ட தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிற அநேகராய் இருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வம் நமஸ்கரிக்கிறேன். தேவனிடத்தில் எனக்கு ரட்சிப்பில்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வமே உம்மை வணங்குகிறேன். ஆமேன். சங்கீதம் நான்கு. என் நீதியின் தேவனாகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. பக்தி உள்ளவனை தமக்காக தெரிந்து கொண்ட பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. நீதியின் பலிகளை செலுத்த வைக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. எங்களுக்கு நன்மை காண்பிக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எங்கள் இருதயத்தில் அதிக சந்தோஷத்தை தந்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடுக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கின ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் செவி கொடுத்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்ட தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய வைக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
தொழுது கொள்ளுகிறோம். கர்த்தர் மேல் என் நம்பிக்கை வைப்பதால் அவரை தொழுது கொள்ளுகிறோம். நான் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருக்கச் செய்கிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். நாங்கள் கோபம் கொண்டாலும் இருதயத்தில் பேசி அமர்ந்திருக்கச் செய்கிற தெய்வமே உம்மை வணங்குகிறேன். ஆமேன். சங்கீதம் ஐந்து. நீதிமானை ஆசீர்வதிக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. நீதிமானை காருண்யம் என்னும் கேடயத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. துன்மார்க்கத்தில் பிரியப்படாத பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் தியானத்தை கவனிக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் வேண்டுதல் சத்தத்தை கேட்டருளுகிற ராஜாவாகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உம்மை நம்புகிற யாவரையும் சந்தோஷிப்பிக்கிற செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிற யாவரையும் காப்பாற்றுகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் யாவரையும் கலிகூற செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்துகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. எங்கள் சத்துருக்கள் நிமித்தம் எங்களை உம்முடைய நீதியை நடத்துகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. காலையில் என் சத்தத்தை கேட்டருளுகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உம்மை தொழுது கொள்ளுகிறேன். தெய்வமே, உமது மிகுந்த கிருபையினாலே உமது பரிசுத்த சந்ததிக்கு நேரே பயபக்தியுடனே உம்மை பணிந்து கொள்ளுவேன். இரத்த பிரியனும் சூதுள்ள மனுஷனையும் அருவருக்கிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.